Usilampatti அருகே அறுந்து கிடந்த மின் ஒயரின் மூலம் மின்சாரம் தாக்கி மேய்ச்சலுக்கு சென்ற 3 ஆடுகள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே புத்தூர் VIP நகரை சேர்ந்தவர் ஜெயபிரகாஷ். இவர் 300 ஆடுகளை வைத்து அருகில் உள்ள கண்மாய் மற்றும் தோட்டத்து பகுதியில் மேய்ச்சலுக்கு சென்று வளர்த்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல இன்று புத்தூர் கண்மாய் பகுதியில் தனது ஆடுகளை மேய்ச்சலுக்காக ஜெயபிரகாஷ் அழைத்து சென்ற நிலையில் கண்மாய் பகுதியில் மின் வயர் அறுந்து கீழே விழுந்து கிடப்பதை அறியாமல் அந்த வழியாக சென்ற 3 ஆடுகள் மின்சாரம் தாக்கி துடிதுடித்து பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஜெயபிரகாஷ் அளித்த தகவலின் பேரில் மின்வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை நிறுத்தி மின்வயரை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய காவலர்கள் ஆடுகளை மீட்டு உடற்கூராய்விற்காக உசிலம்பட்டி கால்நடை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அறுந்து கிடந்த மின் ஒயர் மூலம் மின்சாரம் தாக்கி ஆடுகள் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.